Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோ எல்லாம் பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இன்றைய தினம் முதல் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது இல்லை. ஸோ புதிய வீடியோக்கள் சுட சுட உங்கள் மொபைல் தேடி வர இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் friends. Wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் தனஸ்தானாதிபதியை தனகாரகன் பார்த்து கொண்டுள்ள ஒரு நல்ல யோகமான அமைப்பு இருக்குங்க. சந்திர பகவான் ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் இணைந்து காணப்படுகிறார். மேலும் குரு பார்வையில் இருக்கிறாருங்க. இது எல்லாமே அதிகமான நன்மை ஏற்படுத்தி தர காத்திருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும்னு சுருக்கமாக சொல்லலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பெனிஃபிட் நிறைந்த நாளாக இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நிறைய காரிய வெற்றிகள் கிடைக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப அவசியம். வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்ல நீங்க நிறைய சாதிக்க முடியுங்க. எனவே வெளிநாடு தொடர்பான அயல்நாடு தொடர்பான ஆசைகள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ள இப்பொழுது நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. வெளிநாடு தொடர்பான அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை எல்லாம் வாங்கி சேர்க்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு நிறைய இன்னைக்கு உருவாகும். அதன் மூலமாக அந்த மாதிரி ஆர்வம் மூலமாக உங்களுக்கு நிறைய பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் இன்றைய தினம் நடைபெறும். அதனால கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமாக பெனிஃபிட் கிடைக்குங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள் இன்னைக்கு நடந்து முடியுது. அதனால உங்களுக்கு சந்தோஷம் வெவ்வேறு வகையில கிடைக்கும். நல்ல ஒரு நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கியமாக இருப்பீங்க. காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இன்றைய தினம் நிறைய காரியங்கள் உங்களால் வந்து முடிக்க முடியும். ஸோ தாராளமாக அதில் நீங்க ஈடுபடலாம். இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான ஸ்போர்ட்ஸ்ல கூட நீங்க ஜெயிக்க முடியுங்க. விளையாட்டுகளிலும் அவுட்டோர்ல போய் நீங்க சமூக நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுலையும் நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணா உங்களுக்கு அதிகமான சக்திகள் உங்களுக்கு உருவாகும். நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க.
எதிர்பாராத வகையில் சில செலவுகள் உங்களுக்கு அதிகமாகலாம். அதனால நிதி சுமை இன்னைக்கு உங்களுக்கு கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்ப டென்ஷன் காரணமாக நீங்கள் திசை திரும்பி மற்றவங்க மேல வந்து உங்க கோபத்தை வந்து காட்டக்கூடாதுங்க. அதுவே அது உங்களை பாதிக்குங்கிறதுனால நீங்கள் வந்து குடும்ப பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க வந்து குடும்பத்தோடு விட்டுறது நல்லது. வெளியில போகும்போது உங்க வேலைகளை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வாழ்க்கையில சில பாடங்களை நீங்கள் அறிந்து கொண்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்ல அனுபவத்தை கற்றுக்கொள்ள உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதனால சின்ன சின்ன தோல்விகளுக்கெல்லாம் நீங்க மனமுடைந்து போகக்கூடாது. தோல்விங்கிறது இயற்கையில ஒன்று தான், அது சகஜம்தான். ஸோ அதுதான் வாழ்க்கையை அழகாக்கும். அதனால தோல்விகளை கண்டு நீங்கள் ஆஹ் வருத்தமடைய வேண்டாங்க. ஆரம்ப நாள் கொஞ்சம் சோர்வாக இருந்தாலும் நாள் போக போக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால மனமுடையாமல் உங்க வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் குடும்ப டென்ஷனை நீங்க மற்ற இடத்துல காட்டக்கூடாது. ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயமாக அமைகிறது. மற்றபடி உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. சின்ன சின்ன டென்ஷன் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் கிடையாதுங்க. கற்பனை சார்ந்த சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். எனவே கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு வெவ்வேறு வகையில் ஆதரவு கிடைக்குங்க. அது உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுத்தி தரும். கலைஞர்களுக்கு உங்க பணிகள் அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய விதமான ஆசைகள் மனசுல நிறைய உருவாகும். அந்த ஆசைகளையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வியாபாரிகளுக்கு இந்த தினம் டெக்னிக்காக நுணுக்கமாக சில விஷயங்களை எங்களுக்கு அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால கற்றல் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்துல உங்களுக்கே தெரியாத சில நுணுக்கங்கள் இன்னைக்கு புரிய வரக்கூடிய ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க காதலருக்கு இடையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில ஏற்படலாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்க கோவப்படாமல், தகாத செயல்பாடுகளை செய்யாமல், இந்த கடுஞ்சொற்களையும் கூறாமல் அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ பொறுமையாக இருங்க. உங்க காதல் வாழ்க்கை விரைவிலேயே அழகாக மாறிவிடும். இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக நல்ல தன லாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. கடன் சார்ந்த பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறவர்களுக்கு அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். எதிர்பாராத சில செலவுகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதை நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே பொறுமையாக இருங்க. சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் அதெல்லாம் ஈஸியாக நீங்க தாண்டி வந்துட முடியும். ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் அலுவலக பணியிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையிலும் நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது சுய பரிதாபம், நீங்க உங்க மேலேயே நீங்களே பரிதாபப்பட்டு நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில வந்து சில சில தோல்விகளுக்காக மனமுடையாமல் உங்க மீது பரிதாபப்படாமல் நீங்க வந்து பாசிட்டிவாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நேர்மறை எண்ணத்தோடு செயல்படுங்கள். இந்த தினம் நல்ல ரிசல்ட் கண்டிப்பா உங்களுக்கு எல்லா வழியிலும் நீங்கள் பெற முடியுங்க. உங்களுக்கு நெருக்கமான சில நபர்களை சந்திப்பதன் மூலமாக மிகச்சிறப்பான நல்ல ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நபர்களை சந்தித்து அவர்களுடன் கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது நல்லது. புதிய முடிஞ்ச அளவுக்கு வெளியே போய் சாப்பிடாதீங்க. வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. அதன் மூலமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும். உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு மூன்றாம் நபர் தலையீடு தான் காரணமாக பெரும்பாலும் அமையுங்கிறதுனால மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து நீங்க தவிர்த்து விடுங்கள். நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் உட்கார்ந்து டைரக்டா பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டால் இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க.
இந்த தினம் நீங்கள் வந்து மிகச்சிறப்பான வகையில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நாள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்க ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. அந்த மாதிரி பொருட்களை வாங்கக்கூடிய ஆர்வமும் இருக்கிறது. நல்ல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியுங்க. ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று கிரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். அதுக்கு முன்னாடி அதிர்ஷ்ட எண் என்ன பார்த்தீங்கன்னா நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம மிதுன ராசி நண்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரத்தில் டெக்னிக்கான சில விஷயங்கள், சில தந்திரங்களை, சூட்சமங்களையும் கற்றறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. கற்பனை சார்ந்த சிந்தனைகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நிறைய ஆசைகள் மனசுல உதயமாகுங்க. ஆனால் ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிக்க முடியாது. ஏன்னா குழந்தைகள் மாதிரி எல்லாத்துலேயும் ஆசைப்படுறது உங்களுக்கு நல்லது இல்லைங்க. அதனால ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்தால் அந்த தொந்தரவு எல்லாம் நீங்கி ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய, கடன் கடன் பிரச்சனைகள் ஒரு கண்ட்ரோலில் வரக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக நீங்கள் அதிகமான தனலாபத்தை பெற முடியும். இப்பொழுது லாபகரமான சூழ்நிலையும் உங்களுக்கு சொத்துக்கள் மூலமாக உண்டுங்க. கலைஞர்களுக்கு உங்களுக்கு பணிகளில் அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.